அப்புறம் நம்ம ராமநாதபுரம் சமஸ்தானம் ராமநாதபுரம் விஜயரகநாத சேதுபதினு ஒரு மன்னர் அவருக்கு ரெண்டு பொம்பளை பிள்ளைகள் மூத்தவரு சிவகாமி நாச்சியா இளைய பேரு ராசலட்சுமி நாச்சியா ரெண்டு பொம்பளை பிள்ளைகளும் பெரிய ஆயிடுச்சு கல்யாணம் பண்ணி கொடுக்கலாம்னு அப்பா நினைக்கிறாரு தாய் இல்லை அவரோட தங்கச்சி மையம் தண்டபாணி தேவர் அவர் பருவ நிலையோடு இருக்கிறாரு அவருக்கு கல்யாணம் பண்ணி கொடுக்கலாம்னு இளைய மக ராசலட்சுமிய கூப்பிட்டு கேட்குறாரு அம்மா மாமாவுக்கு கொஞ்சம் கல்யாணம் பண்ணி கொடுக்கலாம்னு என் நினைக்கிறேன் உன் விருப்பம் என்னன்னு கேக்குறாரு அந்த பொண்ணு சொன்னா இளையவ நான் கல்யாணம் பண்ணிக்கிறத விட அக்கா தான் மாமாவை ரொம்ப நேசிக்கிறா அதனால அக்கா சிவகாமியை கட்டி கொடுங்க பானு மக சொல்லியாச்சு இப்ப அப்பாவுக்கு ரொம்ப சந்தோஷம் ஒன்றும் பிரச்சனை இல்லம்மா அக்காவையும் ஒன்னையும் சேர்த்து ஒரே மாப்பிள்ளை கட்டிடுவோம்னு தண்டவாணி தேவரான தங்கச்சி மயனுக்கு அக்காவையும் தங்கச்சியும் கட்டி வைத்து விட்டார் விஜய ரகுநாத சேதுபதி இப்ப கல்யாணம் பண்ணி குடும்பம் எங்க இருக்கு ராமேஸ்வரத்துல மாப்பிள்ளைகிட்ட ஒரு உத்தரவு சொல்றார் மாப்பிள்ள என் ரெண்டு கண்ணு உங்கள்கிட்ட ஒப்படைச்சிட்டேன் மூன்றாவது கண்ணு இருப்பதாக சொல்லப்படுது நம்பப்படுது அது ராமநாத சுவாமி கோவில் அந்த கோயில் நிர்வாகம் எல்லாம் உங்களோட இருக்கட்டும் ராமேஸ்வரம் உங்கள் கட்டுப்பாட்டில் நான் ராமநாதபுரத்துலேருந்து எதா இருந்தாலும் தகவல் சொல்லுங்கள் பத்திரமா பார்த்துக்கோங்க அப்படின்னு சொல்லி ஒப்படைச்சாச்சு அந்த அந்த காலத்தில் ராமேஸ்வரம் போகிறதுக்கு படகு வழியாக தான் போகணும் படகுல தான் வரணும் பாலம் கிடையாது இப்போ படகு வழியாக போகிற வார ஆளுகிட்ட கொஞ்சம் நாள் கழித்து மருமகன் இருபத்தஞ்சு பைசா கட்டணம் வசூல் செய்ய சொல்லி உத்தரவு போட்டார் ஒரு நாள் வடக்கே இருந்து ஒரு அந்தனர் வந்தார் ஒரு ஐயர் அவர் வந்து படகுல ஏறி உட்கார்ந்தார் பெருசல்ல படகு ஓட்டுறது இருபத்தஞ்சு பைசா காசு கேட்க அவர் காசு இல்லைன்னாரு கீழே இறங்கியான்னு இறக்கி விட்டுட்டாங்க இருபத்தஞ்சு பைசா காசு இல்லாதனால கூட்டிகிட்டு போக முடியாதுட்டாங்க அவர் பதறிப்போனார் இவ்வளோ தூரம் வந்திருக்கிறோம் நம்ம இந்த ராமநாத சுவாமி கும்பிடாமல் போகிறதா இருபத்தஞ்சி காசு இல்லையே சரி இந்த நாடு யாரோட கட்டுப்பாடு அப்படின்னு பார்த்தா ராமநாதபுரம் சமஸ்தானம் நேராக அரண்மனைக்கு வந்தார் மன்னரை பார்த்தார் மன்னா ஒரு உத்தரவு போடுங்க இந்த படகளை என்னை கூட்டிகிட்டு போய்ட்டு கூட்டியார சொல்லுங்கள் காசு இல்லை இருபத்தஞ்சி காசு சாமி கும்பிடணும்னார் தான் மன்னருக்கு ஒரு சந்தேகம் வருது என்ன காரணம் என்னையா சொல்கிறார் அவர்னு மற்றவர்களை கேட்க காவலர்கள் சொன்னார்கள் உங்க மாப்பிள்ளை படகுல போறதுக்கு இருபத்தஞ்சு பைசா கட்டணம் வசூல் பண்றாருன்னு சொல்ல கோபம் அவருக்கு வந்துருச்சு ஏ இவ்வளவு நாளாக எனக்கு சொல்லலைன்னு கேட்குறாரு அதுக்கு சொன்ன வார்த்தை என்ன தெரியுமா மாமே மருமையை விஷயம் இதில் என்னத்தை நாங்கள் தலையிட்டோம் அதனால தான் சொல்லலைன்னு இந்த நாடே குற்றச்சவராக போனது அதான் காரணம் மாமே மருமையன் சொந்தம் பந்தம் சாதி இதையே சொல்லி ஒன்றும் உறுப்பினர் எல்லாம் வீணாக போச்சு இந்த நாடே குற்றச்சவராக போனது அதான் காரணம் மாமே மருமையன் சொந்தம் பந்தம் சாதி இதையே சொல்லி ஒன்னும் உருப்படல எல்லாம் வீணா போச்சு ஆனால் அவர் ரெண்டு மகளை கட்டி கொடுத்து மக வாழ்க்கை போனாலும் பரவாயில்லன்னு உடனடியாக மாப்பிள்ள தண்டபாணியை கைது பண்ண சொல்லி உத்தரவு குற்றவாளி கூண்டுல மருமையன் நீதிபதியாக மாமனார் தகவல் அக்காவுக்கும் தங்கச்சிக்கும் பறக்குது அக்காவும் தங்கச்சியும் மாப்பிள்ள முருச முகத்தை ஒரு நாள் பாத்திரலாம் ஏதோ தப்பு பண்ணிட்டேன் நம்ம அப்பா தண்டனை கொடுக்கப் போறாரு போய் முகத்தையாவது பாத்துருவோம் பல்லாக்களை புறப்பட்டாங்க ராமேஸ்வரத்துல ராமநாதபுரத்துக்கு ராமநாதபுரத்துக்கு வந்துகிட்டே இருக்கா இங்க விசாரணை தொடங்குது உன் மீது குற்றம் சுமத்தப்பட்டிருக்கிறது யாத்திரியர்கிட்ட இருபத்தஞ்சு பைசா கட்டணம் வசூல் பண்ணதாக என்னையா சொல்றேன் ஒத்துக்கிறான்னு கேக்குறாரு மாமனார் அந்த காலத்துல எவ்வளவு நேர்மையா இருந்திருக்காங்க பாருங்க இப்ப என்ன என்ன வேணாலும் சொல்லுவேன் அவர் படக்குன்னு ஆமான்னார் மறுப்பே சொல்லலை ஆமா இருபத்தஞ்சு பைசா கட்டணம் வசூல் பண்ண சொன்னேன்னா இப்ப எல்லாம் காலையில பேசிட்டு சாயந்தரம் இல்லைங்கிறேன் நான் பேசல வேற ஆளு பேசினாங்கிறேன் அப்புறம் இல்லைன்னா கூட உதவிக்கு வச்சிருந்தேன் பண்ணிவிட்டான்னு இப்படி தப்பிக்கிறேன் ஆனா அவரு மறுப்பே சொல்ல நான் தான் செஞ்சேன் சரி சொல்லியாச்சு அதுக்கப்புறம் தான் வாங்கினாங்களா இல்லை அடுத்தபடியாக தீர்ப்பு சொல்றாரு நீ செய்தது தேச துரோகமாக இருந்தால் உன்னை நாடு கிடத்தி மன்னிச்சிருப்பேன் நீ செய்தது தெய்வ துரோகம் இல்லை ஆனால் தெய்வத்துக்கே ஒரு துரோகம் பண்ணிட்டேன் உனக்கு மன்னிப்பு கிடையாது மரண தந்தேன்னு நினைச்சு பாருங்க ஒத்த பிள்ளையை கல்யாணம் பண்ணி கொடுத்துட்டு பொழுது முடிஞ்சா பொழுதுப்பட்டா வயிற்று நெருப்ப கட்டிக்கிட்டு இருக்கேன் குடியாரப்பையில் கட்டி கொடுத்துட்டுமே என்ன பண்ணுறானா ஏது பண்ணுறானு ஆனால் அவர் ரெண்டு மகள்களை தங்கச்சி மையனை கட்டிவிட்டு தங்கச்சி மயனும் பார்க்கல மகள்களுக்கு கணவனும் பார்க்கல ஒ நினைச்சி பாருங்க ஒத்த பிள்ளைய கல்யாணம் பண்ணி கொடுத்துட்டு பொழுது விடிஞ்சால் பொழுது பட்டால் வயிற்றில் நெருப்பை கட்டிக்கிட்டு இருக்கான் குடியார கட்டி கொடுத்துட்டுமே என்ன பண்ணுறானா ஏது பண்ணுறானு ஆனால் அவர் ரெண்டு மகள்களை தங்கச்சி மயனை கட்டிப்பட்டு தங்கச்சி மயனும் பார்க்கல மகள்களுக்கு கனவன்னும் பார்க்கல ஒரு தவறு செய்ததுக்காக தண்டனை மரண தண்டனை மாப்பிள்ளை தலையை வெட்டியாச்சு தகவல் அக்காவுக்கு போகுது சிவகாமிக்கு புருஷன் இறந்துட்டார்னு தெரிஞ்ச அடுத்த வினாடியே அங்கனே பல்லக்க விட்டு இறங்கி தீ மூட்டி உயிர் விட்டால் அந்த இடம் தான் ராமேஸ்வரத்தில் அக்கா மடம் அடுத்து தங்கச்சிக்கு தகவல் போகுது அவளும் இறங்கி தீமூட்டி தங்கச்சி மடம் தங்கச்சி ராமேஸ்வரத்தில் அக்கா மடம் தங்கச்சி மடம் அதுக்கப்புறம் அப்பா மடம் கட்டி சோறு போட்டார் என்ன ஆச்சரியம் தெரியுமா புருஷன் இல்லைன்னா வாழ முடியாத சூழல் அந்த காலம் இருந்துச்சு அதனால ரெண்டு பேரும் உயிர் தியாகம் பண்ணாங்க அது ஆச்சரியம் இல்லை மக வாழ்க்கைகள் போனாலும் பரவாயில்லை இந்த நாட்டோட நீதியும் நேர்மையும் நியாயமும் கட்டுப்பட வேண்டும் சரியாக காப்பாற்றப்பட வேண்டும் என்று மருமகனுக்கே தீர்ப்பு வழங்கிய விஜயரகனாத சேதுபதியினுடைய அந்த தர்மத்தையும் நேர்மத்தையும் என்னவென்று சொல்வது